புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், சேர்மன் RL Venkatraman, பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் ஆகியோர் மாநில தேர்தல் ஆணையர்கள் ஜவஹர் மற்றும் கோவிந்தராஜ் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அதில் பேராசிரியர் ராமதாஸ் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் அவர் பாராளுமன்றத்தில் கோரிக்கை வைத்த காரணத்தால் மத்திய அரசாங்கத்தின் நிர்பந்தத்தால் 2006ஆம் ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதன் பின் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்த வேண்டிய 3 உள்ளாட்சி தேர்தல்களை புதுச்சேரி அரசு பல்வேறு காரணங்களை சொல்லி நடத்தாமல் தள்ளி போட்டு கொண்டு வருகிறது. அதன் விளைவாக புதுச்சேரி மாநிலத்திற்கு வரவேண்டிய பல கோடி மானியம் வழங்கப்படாமல் உள்ளது. மத்திய அரசு நிதி உதவி கிடைக்காத காரணத்தால் புதுவை மாநிலத்தில் உள்ள 5 நகராட்சிகளிலும் கிராம பஞ்சாயத்துகளிலும் வளர்ச்சி பணிகள் கடந்த 13 ஆண்டுகளாக தடைப்பட்டுள்ளன. எனவே உள்ளாட்சி தேர்தலை தடைகள் ஏதுவானாலும் அவற்றை சட்டப்பூர்வமாக களைந்து உடனடியாக தேர்தலை நடத்த ஏற்பாடு செய்யுமாறு கழகத்தின் சார்பில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. கோரிக்கையை பெற்றுக்கொண்ட தேர்தல் அதிகாரிகள் ஜவஹர் மற்றும் கோவிந்தராஜ் ஆகிய இருவரும் ஆவணம் செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.